Welcome friends and welcome to Iswar Crime Story. Karnataka மாநிலம் பெங்களூர்ல நடந்த ரொம்பவே ஷாக்கிங்கான ஒரு கிரைம் ஸ்டோரியை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். அன்னைக்கு சரியாக ஏப்ரல் 24, 2025 பெங்களூர்ல இருக்க மாரத்தஹள்ளி அப்படிங்கிற ஏரியாவில் இருக்க ஒரு வீட்டில் எல்லாருமே பதட்டமாக இருந்தாங்க. எல்லாத்த விட அந்த வீட்டில் இருந்த குடும்ப தலைவரான முனிரெட்டி ரொம்பவே வருத்தத்தில் இருந்தார். அதற்கு காரணம் என்ன அப்படின்னா, அவங்களோட ரெண்டாவது பொண்ணுக்கு ரீசெண்டாக தான் திருமணம் ஆயிருக்கு. இன்னும் சொல்லப்போனால் அவங்களுக்கு திருமணமாகி ஒரு வருஷம் தான் ஆயிருக்கு. ரீசெண்டாக அவங்களுக்கு ஏதோ உடல்நல பிரச்சனை ஏற்பட்டிருக்கு. இதனால அவங்க அப்பா முனிரெட்டி வீட்டில் தான் வந்து 2 நாளாக ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டைம்ல தான் சரியா ஏப்ரல் 24ஆம் தேதி அவங்களோட உடல்நிலை இன்னுமே மோசமாகுது. இதை பார்த்து தான் முனிரெட்டியோட குடும்பத்தில் இருக்க எல்லாருமே ஷாக் ஆயிருக்காங்க. ஏன்னா 2 நாள் அவங்க தந்தையோட வீட்லயே தங்கி மெடிக்கல் ரெஸ்ட் எடுத்துட்டு இருந்திருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்களுக்கு திடீர்னு உடல்நிலை ரொம்பவே மோசமாகுது. உடல்நிலை திடீர்னு மோசமாக ஆரம்பிக்குது. இதனால பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போயிருக்காங்க. இப்போ முனிரெட்டி அவங்க குடும்பத்தார் எல்லாருமே ரொம்ப பதட்டமா இருக்காங்க. டாக்டர் என்ன சொல்லுவாங்களோ அப்படிங்கிற ஒரு பதட்டத்துல இருக்காங்க. முனிரெட்டியோட பொண்ணை செக் பண்ண டாக்டர்ஸ் அவங்க ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கங்கிற ஷாக்கிங்கான விஷயத்த சொல்ல ஆரம்பிக்கிறாரு. இதை கேட்ட முனிரெட்டி மட்டும் இல்லாம அவங்க குடும்பத்துல இருக்க எல்லாருமே பயங்கர ஷாக் ஆயிட்டாங்க. திருமணமாகி ஒரு வருஷமே ஆன தன்னுடைய பொண்ணு இறந்து போயிட்டான்னு சொல்லிட்டு முனிரெட்டி அங்கேயே கதறி அழுக ஆரம்பிக்கிறாரு. ஆனா டாக்டர்ஸ் மற்றும் அங்க சுத்தி இருக்க எல்லாருமே இது ஒரு இயற்கை மரணம் அப்படின்னு சொல்லிட்டு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா அங்க நின்னுட்டு இருந்த முனிரெட்டியோட மூத்த பொண்ணுக்கு மட்டும் ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. இதனால தன்னுடைய சிஸ்டரோட உடலை அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்றாங்க. ஆனா இதுக்கு அவங்க சிஸ்டரோட ஹஸ்பண்ட் வந்து வேணான்னு சொல்றாரு. இருந்தாலும் அட்டாப்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அங்க இருக்க குடும்பத்தார் எல்லாருமே சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. ஆனா இறந்து போன அவங்க ஹஸ்பண்ட் வந்து அதெல்லாம் வேண்டான்னு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. என்னுடைய மனைவி ஏற்கனவே தாங்க முடியாத வலிகள் எல்லாத்தையுமே அனுபவிச்சுட்டாங்க. திரும்பவும் அவங்க இறந்த பிறகு அவங்களோட உடலை கஷ்டப்படுத்த நான் விரும்பல. இறந்ததுக்கு அப்புறமும் அவங்க உடலை வெட்டுறதுக்கு நான் விரும்பல அப்படின்னு சொல்லிட்டு அழுதுருக்காரு. இருந்தாலும் அந்த பொண்ணு திடீர்னு இறந்து போறதுக்கு என்ன காரணம்னு சொல்லிட்டு அங்க இருக்க எல்லாத்துக்குமே ஒரு கேள்வியா இருந்துச்சு. அதனால அவங்க கணவர் என்னதான் அழுது புலம்புனாலும் அட்டாப்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு இறந்து போன பொண்ணோட சகோதரி சொல்றாங்க. உடனடியாக அட்டாப்சிக்கான ஏற்பாடுகள் எல்லாமே நடக்குது. இந்த அட்டாப்சி ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் ஒட்டுமொத்த குடும்பமும் அதிர்ச்சி அடைஞ்சிருக்காங்க. இது வரைக்குமே இயற்கையான முறையில தான் அவங்க பொண்ணு இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்க நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த அட்டாப்சி ரிப்போர்ட்டை பார்த்ததுக்கு அப்புறம் உடனடியா அவங்க போலீஸ் ஸ்டேஷன் போறாங்க. உடனடியா தந்தை முனிரெட்டி அவங்க மருமகன் மேல ஒரு கம்ப்ளைண்ட்டை கொடுக்குறாரு. இந்த கம்ப்ளைண்ட்டை எடுத்துக்கிட்ட போலீஸ் உடனடியா அவரை கைது பண்றாங்க. சரியா முனிரெட்டியோட பொண்ணு இறந்து போய் 6 மாசம் கழிச்சு அவங்க மருமகனை கைது பண்ணியிருக்காங்க. இறந்து போன அந்த பெண்ணுடைய பேரு கிருத்திகா ரெட்டி. கிருத்திகா ரெட்டியும் ஒரு டாக்டர் தான். கிருத்திகா ரெட்டிக்கு உண்மையிலேயே என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஷாக்கிங்கான கொடூரமான சம்பவத்தை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம டீட்டெயில்டா பார்க்க போறோம்.
வீடியோவை எந்த ஒரு இடத்துலையுமே ஸ்கிப் பண்ணாம பாருங்க. சம்பவத்துக்குள்ளார போய் டீட்டெயிலாக என்ன நடந்துச்சுன்னு பார்க்கறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணினா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கர்நாடக மாநிலம் பெங்களூர்ல மாரத்தஹள்ளி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏரியா இருக்கு. அங்கதான் முனிரெட்டி அவங்க குடும்பத்தோட வாழ்ந்துட்டு வந்தாரு. முனிரெட்டிக்கு மொத்தம் 2 பொண்ணு. மூத்த பொண்ணு பேரு நிக்கிதா ரெட்டி, ரெண்டாவது பொண்ணு பேரு கிருத்திகா ரெட்டி. இதுல கிருத்திகா ரெட்டிக்கு தான் ரீசெண்டா ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் நடந்திருக்கு. அதாவது மகேந்திரா ரெட்டி அப்படிங்கிறவருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி திருமணம் பண்ணி கொடுத்துருக்காங்க. இன்னும் சொல்ல போனா 2024 மார்ச் 26ஆம் தேதி திருமணம் நடந்திருக்கு. திருமணத்துக்கு முன்னாடியே கிருத்திகா ரெட்டி மகேந்திரா ரெட்டியை விரும்பியிருக்காங்க. 2 பேருமே லவ் பண்ணியிருக்காங்க. 2 பேருமே டாக்டர் அப்படிங்கிறதுனால ஒரே மருத்துவமனையில் ஒர்க் பண்ணிட்டு இருந்திருக்காங்க. 2 பேருமே ஒரே மருத்துவமனையில் ஒர்க் பண்ணுறதுனால இவங்களுக்குள்ள காதல் ஏற்பட்டிருக்கு. 2 பேருமே லவ் பண்ணதுக்கு அப்புறம் வீட்டில் சொல்லி கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. 2 பேருமே டாக்டர்ஸ் அப்படிங்கிறதுனால 2 வீட்டு சைடில் இருந்துமே எந்தவித பிரச்சனையுமே இல்லை. இவங்க கல்யாணத்துக்கு உடனடியாக ஓகே சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் 2024 மார்ச் மாதம் போல் இவங்க 2 பேத்துக்கும் திருமணம் நடந்திருக்கு. திருமணத்துக்கு அப்புறம் இவங்க லைஃப் அப்படிங்கிறது ரொம்ப நல்லா தான் போயிட்டு இருந்திருக்கு. 2 பேருமே டாக்டர், நல்லா சம்பாதிக்கிறாங்க. இவங்களோட ட்ரீம் என்ன அப்படின்னா 2 பேருமே தனியாக ஒரு கிளினிக் வைக்கணும்னு சொல்லிட்டு முயற்சி பண்ணிட்டு இருந்தாங்க. இதுக்காக அவங்களுக்கு கிடைக்கிற வருமானத்தை வச்சு தனியாக ஒரு கிளினிக்கும் கட்டிட்டு இருந்தாங்க. இன்னும் கொஞ்ச நாள்ல அந்த கிளினிக்கை ஓப்பன் பண்ணலான்னு கூட வெயிட் பண்ணிட்டு இருந்தாங்க. அப்படி இருக்கும்போது தான் கிருத்திகா ரெட்டி திடீர்னு இப்படி இறந்து போயிட்டாங்க. ஆனால் அவங்க இறந்து 6 மாதம் கழிச்சு இப்படி ஒரு காரணத்தினால அவங்க இறந்துருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு யாருமே நினைச்சு கூட பார்க்கல. கிருத்திகா ரெட்டி அவங்க கணவரான மகேந்திராவை ரொம்பவே நேசிச்சிருந்தாங்க. ஏற்கனவே அவங்க உயிருக்கு உயிரா லவ் பண்ணி தான் மகேந்திராவை கல்யாணமே பண்ணிக்கிட்டாங்க. அதுலேயும் கிருத்திகா ரெட்டிக்கு அவங்க பண்ற அந்த டாக்டர் தொழில் அப்படிங்கிறது ரொம்பவே பிடிக்கும். அந்த ஃபீல்டில் இருக்க அவங்க கணவரையும் அவங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. உயிருக்கு உயிரா லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. கல்யாணத்துக்கு அப்புறமும் கூட 2 பேரும் ரொம்ப சந்தோஷமா தான் இருந்தாங்க. ஆனா இவங்களுக்குள்ள எங்க பிரச்சனை வர ஆரம்பிக்குதுன்னா, கிருத்திகா ரெட்டிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம போயிருச்சு. கிருத்திகா ரெட்டிக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆயிருக்கு. ஏன்னா கிருத்திகாக்கு இரைப்பையில ஒரு பிரச்சனை இருக்கு. கூடவே ரத்த அழுத்தம் இந்த மாதிரி பிரச்சனைகள்ல அவதிப்பட்டுட்டு வந்திருக்காங்க. கிருத்திகா ரெட்டியோட கணவர் மகேந்திராவும் ஒரு அறுவை சிகிச்சை நிபுணராக தான் இருந்திருக்காரு. அதுலயும் உடல் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சையில அவர் நிபுணராக இருந்திருக்காரு. மேலும் இரைப்பையை பத்தி அவர் நிறைய படிச்சிருக்காரு. அதனால தன்னுடைய மனைவிக்கு அவரே ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்றாரு. கிருத்திகா ரெட்டிக்கு இரைப்பையில பல பிரச்சனைகள் இருந்திருக்கு. இதனால நானே உனக்கு ட்ரீட்மெண்ட் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு சொல்ல ஆரம்பிக்கிறாரு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கிருத்திகா ரெட்டி அவங்க கணவரை ரொம்பவே நம்பிட்டு இருந்தாங்க. அவரை உயிருக்கு உயிராக லவ் பண்ணி தான் கல்யாணம் பண்ணிக்கிட்டாங்க. அப்படி இருக்கும்போது தன்னுடைய கணவர் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாரு அப்படிங்கிறதுனால அதை அவங்க வந்து சந்தோஷமா ஏற்றுக்கிட்டாங்க. கிருத்திகா ரெட்டி ஏப்ரல் 24ஆம் தேதி சரியா அவங்க அப்பா வீட்டுக்கு போயிருக்காங்க. அதாவது முனி ரெட்டியோட வீட்டுக்கு போயிருக்காங்க. அங்கே வச்சு தான் மகேந்திரா கிருத்திகாக்கு ட்ரீட்மெண்ட்டே கொடுத்துருக்காரு. அதாவது கிருத்திகாவோட அப்பாவான முனி ரெட்டியோட வீட்டில் வச்சு தான் ட்ரீட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஐவி அப்படிங்கிற ஒரு இன்ஜெக்ஷன் மூலயமா ஒரு சொட்டு மருந்தை கொடுத்துருக்காரு. அது ட்ரிப்ஸ் வழியாக அவங்க உடல்ல ஏறிக்கிட்டு இருந்திருக்கு. நரம்பு வழியாக அவங்க உடல்ல ஏறிக்கிட்டு இருந்திருக்கு.
இந்த ட்ரீட்மெண்ட் 2 நாள் நீ எடுத்துக்கிட்டீன்னா அதுக்கப்புறம் உனக்கு உடல்நிலை சரியாகிரும். அதனால நல்லா ரெஸ்ட் எடுத்துக்கோன்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்பி போயிருக்காரு. கிருத்திகா அவங்க அப்பாவோட வீட்டில் பெட் ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. கூடவே ட்ரீட்மெண்ட்டும் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இப்படி அவங்க கணவர் மகேந்திரா ரெட்டி ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் அவங்க உடல்நிலை வந்து ரொம்பவே வீக் ஆக ஆரம்பிக்குது. உடம்பெல்லாம் வலிக்க ஆரம்பிக்குது. வயிறு எரிச்சல் அதிகமாகுது. இதனால தன்னுடைய கணவருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதாவது மகேந்திரா ரெட்டிக்கு கிருத்திகா ரெட்டி மெசேஜ் அனுப்பியிருக்காங்க. அதுல என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எனக்கு வயிறு எரிச்சல் அதிகமா இருக்கு. அதனால நீங்க போட்டுட்டு போன ட்ரிப்ஸை நான் எடுத்துடட்டுமா? அதாவது அந்த ஐவி இன்ஜெக்ஷனை எடுத்துடட்டுமான்னு சொல்லிட்டு கேட்டிருக்காங்க. இதை கேட்ட மகேந்திர ரெட்டி பதறி போயிருக்காரு. உடனடியா நீ அந்த மாதிரிலாம் பண்ணிடாத, வெயிட் பண்ணு, நான் உடனடியா வீட்டுக்கு வரேன்னு சொல்லிட்டு உடனடியாக கிளம்பி வீட்டுக்கு வந்திருக்காரு. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் தயவு செஞ்சு நீ இதெல்லாம் எடுத்துடாத, எடுத்துட்டீங்கன்னா ட்ரீட்மெண்ட் வந்து பலனளிக்காம போயிடும், அதனால கொஞ்சம் வலியா தான் இருக்கும், பொறுத்துக்கோன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு. இதையும் கிருத்திகா ரெட்டி நம்பியிருக்காங்க. கிருத்திகா ரெட்டியும் ஒரு டாக்டரா தான் இருக்காங்க. அவங்களும் தோல் மருத்துவராக இருக்காங்க. ஆனா இந்த இறப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையில தன்னுடைய கணவர் தான் எக்ஸ்பர்ட்டா இருந்திருக்காரு. இதனால அவர் சொல்றதை அவங்களால மறுக்க முடியல. வலி அதிகமா இருந்தாலும் அதை பொறுத்துக்கிட்டாங்க. இதெல்லாம் சொன்னது போக அவரு அந்த ட்ரிப்ஸ்ல இன்னுமே மருந்து சேர்த்தி கொடுத்துருக்காரு. இதுக்கப்புறம் இன்னுமே வலி அதிகமாக ஆரம்பிக்குது. கொஞ்ச நேரத்துல கிருத்திகா ரெட்டி பேச்சு மூச்சு இல்லாத நிலைமைக்கு போயிடுறாங்க. உடனடியாக கிருத்திகா ரெட்டியோட அப்பா முனி ரெட்டி அவங்க பொண்ணை பார்த்துருக்காரு. இந்த மாதிரி தன்னுடைய பொண்ணு பேச்சு மூச்சு இல்லாம இருக்கிறான்னு சொல்லிட்டு உடனடியா பக்கத்துல இருக்க ஹாஸ்பிட்டலுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்க. அப்படி அவங்கள செக் பண்ண டாக்டர்ஸ் தான் கிருத்திகா ரெட்டி ஆல்ரெடி இறந்து போயிட்டாங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஆனா அவங்களோட மரணம் இயற்கையானதுதான் அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் சொல்லியிருக்காங்க. இருந்தாலும் அவங்க அக்காவான நிக்கிதா ரெட்டிக்கு மட்டும் ஏதோ ஒரு சந்தேகம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அதனாலதான் அவங்களோட உடலை அட்டாப்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தாங்க. மேலும் என்னுடைய அக்கா திடீர்னு இறந்து போகிறதுக்கு என்ன காரணம்? எங்க அக்கா உடல்நிலை நல்லா தான் இருந்துச்சு. என்ன அவளுக்கு சின்ன சின்ன பிரச்சனை இருக்கு. அதுக்காக அவ இறந்து போற அளவுக்கு என்ன நடந்துச்சு? அதனால அவளோட உடலை அட்டாப்சி பண்ணியே ஆகணும்னு சொல்லிட்டு அவங்க சிஸ்டர் சொல்லியிருக்காங்க. இதுக்கப்புறம் தான் அட்டாப்சி நடந்திருக்கு. மேலும் கிருத்திகா ரெட்டியோட உடல் உறுப்புகள் எல்லாமே ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கு. தடயவியல் ஆய்வகத்துக்கு அனுப்பப்பட்டிருக்கு. இதோட ரிப்போர்ட் வந்ததுக்கு அப்புறம் தான் உடனடியாக முனிரெட்டி போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறம் தான் அவங்க கணவரை கைது பண்ணியிருக்காங்க. என்ன நடந்திருக்குன்னா, அளவுக்கு அதிகமான மயக்க மருந்தை கொடுத்திருக்காரு தன்னுடைய மனைவிக்கு. அதாவது காதலிச்சு கல்யாணம் பண்ண கிருத்திகா ரெட்டிக்கு ப்ரொபோஃபோல் அப்படிங்கிற ஒரு மயக்க மருந்தை அதிக அளவுல கொடுத்திருக்காரு. ஹெவி டோஸ் கொடுத்திருக்காரு. அதுவும் அந்த ஐவி இன்ஜெக்ஷன் மூலியமா ஹெவி டோஸ் கொடுத்து அவங்கள கொலை பண்ணியிருக்காரு. ஏன்னா கிருத்திகாவோட உடல் உறுப்புகள் எல்லாத்துலயுமே அந்த ப்ரொபோஃபோல் அப்படிங்கிற மயக்க மருந்து கலந்துருக்கு. மேலும் அறுவை சிகிச்சைக்காக பயன்படுத்துகிற இந்த மயக்க மருந்தை அதிக அளவுல கொடுத்து தான் தன்னுடைய மனைவியை கொன்றிருக்காரு. தன்னை உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ணிக்கிட்ட தன்னுடைய மனைவியை கொடூரமான முறையில கொலை பண்ணியிருக்காரு மகேந்திரா. அதுக்காக இவர் சொன்ன காரணம் தான் இன்னுமே ஷாக்கிங்கா இருந்துச்சு. இப்ப மகேந்திரா திட்டம் போட்டு தன்னுடைய மனைவியை மயக்க மருந்து கொடுத்து கொலை பண்ணியிருக்காரு. இதை தெரிய வந்ததுக்கு அப்புறம் மகேந்திரா ரெட்டி கிட்ட தீவிரமா விசாரணை பண்றாங்க. எதுக்காக உங்க மனைவியை இந்த அளவுக்கு கொடூரமா கொலை பண்ணீங்க? இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கண்டுபிடிச்சாங்க. இதுக்கு உண்மையான காரணம் என்ன அப்படின்னா, கிருத்திகாவுக்கு அடிக்கடி உடம்பு சரியில்லாம ஆயிருக்கு. கல்யாணத்துக்கு அப்புறம் அவங்களுக்கு சில உடல்நல பிரச்சனைகள்லாம் ஏற்பட்டிருக்கு.
இது வந்து மகேந்திரா ரெட்டிக்கு சுத்தமா பிடிக்காம இருந்திருக்கு. கிருத்திகா ரெட்டிக்கு இரைப்பையில ஒரு சில பிரச்சனைகள் இருந்திருக்கு. இதனால அடிக்கடி அவங்க வாமிட் பண்ணியிருக்காங்க. அடிக்கடி உடம்பு சரியில்லாமையும் போயிருக்கு. இதனால கடுப்பாக ஆரம்பிச்சிருக்காரு மகேந்திரா ரெட்டி. இந்த மாதிரி ஒரு நோயாளி பொண்ணை நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்களேன்னு சொல்லிட்டு கடுப்பாக ஆரம்பிக்கிறாரு. இந்த பொண்ணுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் இருக்குன்னு சொல்லிட்டு மறைச்சு நமக்கு கல்யாணம் பண்ணி வச்சுட்டாங்க. இதனால அவங்க குடும்பத்தையே சும்மா விடக்கூடாதுன்னு சொல்லிட்டு நினைக்க ஆரம்பிச்சிருக்காரு. கிருத்திகா ரெட்டியோட அப்பாவான முனிரெட்டி மேலேயும் அவருக்கு கோபம் இருந்திருக்கு. இந்த மாதிரி நோயால அவதிப்பட்டுட்டு இருக்க மனைவியை எதுக்காக வச்சுட்டு இருக்கணும்? நம்ம மெடிக்கல் மூளையை பயன்படுத்தி அவளை போட்டு தள்ளிடலாம். அவளை கொலை பண்ணிட்டு நம்ம வேற ஒரு பொண்ணை திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணியிருக்காரு. இதனால தான் அதிக அளவிலான ஹெவி டோஸ் மயக்க மருந்து அந்த பொண்ணுக்கு கொடுத்துருக்காரு. காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னுடைய மனைவியான கிருத்திகா ரெட்டிக்கு ஹெவி டோஸ்ல மயக்க மருந்து கொடுத்துருக்காரு. எனக்கு ரொம்ப வலிக்குதுன்னு சொல்லிட்டு அவங்க சொல்லியிருந்தும் கூட அதை எடுக்க விடாம அவங்கள டார்ச்சர் பண்ணியிருக்காரு. மேலும் அவங்க வலிக்குதுன்னு சொன்னதுக்கு அப்புறமும் அதுக்கப்புறமும் ஹெவி டோஸ் அதிக அளவுல கொடுத்துருக்காரு. இதனால துடிதுடிச்சு தன்னோட உயிரை விட்டுருக்காங்க கிருத்திகா. மேலும் கிருத்திகாவை கொலை பண்ணிட்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு தான் முடிவு பண்ணியிருந்தாரு. ஆனா இவருக்கு வேற ஒரு பெண் கூட ஏற்கனவே திருமணத்தை மீறிய உறவு இருக்கு அப்படிங்கிறது தெரிய வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம கிருத்திகா கிட்ட அடிக்கடி பணம் வாங்கிட்டு வர சொல்லி டார்ச்சர் பண்ணியிருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் ஒரு கிளினிக் கட்டுறதுனால அடிக்கடி அவங்க அப்பா கிட்ட போய் பணம் வாங்கிட்டு வர சொல்லியும் டார்ச்சர் பண்ணியிருக்காரு. அதாவது தன்னுடைய மனைவியை எல்லா விதத்திலையும் டார்ச்சர் பண்ணியிருக்காரு மகேந்திரா. வரதட்சணை கொடுமை இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம ஒரு பெண் கூட தகாத உறவுலையும் இருந்திருக்காரு. இன்னொரு பெண்ணை திருமணம் பண்றதுக்கு வேற ஐடியா பண்ணியிருக்காரு. ஏற்கனவே ஒரு பெண் கூட அஃபேர்ல இருந்திருக்காரு. இது போக இன்னொரு பெண்ணை திருமணம் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக கல்யாணம் பண்ண தன்னுடைய மனைவியை கொடூரமா கொலையும் பண்ணியிருக்காரு. இது எல்லாமே விசாரணையில தெரிய வந்திருக்கு. மேலும் இந்த மகேந்திரா ரெட்டியோட பேக்ரவுண்டை விசாரிச்சு பாக்குறாங்க. அப்படி விசாரிச்சு பார்க்கும்போது கூட பல அதிர்ச்சியான தகவல்கள் வெளியே வந்திருக்கு. மகேந்திரா ரெட்டிக்கு நாகேந்திரா ரெட்டி, ராகவா ரெட்டின்னு சொல்லிட்டு 2 பிரதர்ஸ் இருக்காங்க. ஏற்கனவே அவங்க மேல கேஸ் எல்லாம் இருக்கு. HL அப்படிங்கிற போலீஸ் ஸ்டேஷன்ல அவங்க மேல ஏற்கனவே கேஸ் இருக்கு. இந்த கேஸை வாபஸ் வாங்க சொல்லி மகேந்திரா ரெட்டி இந்த கேஸை யார் கொடுத்தாங்களோ அவங்க தரப்புல போய் மிரட்டல் விட்டுட்டு வந்திருக்காரு. இந்த மாதிரி மகேந்திரா ரெட்டி மேலையும் ஒரு கேஸ் இருக்கு. 2018 இவங்க மேல ஒரு கேஸ் இருக்கு. மகேந்திரா ரெட்டியோட ஒரு குடும்பம் குற்ற பின்னணி உள்ள ஒரு குடும்பம் அப்படிங்கிற மாதிரியும் விசாரணையில தெரிய வந்திருக்கு. இவரும் ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலையை பண்ணியிருக்காரு. அதை மறைச்சு கிருத்திகா ரெட்டி அப்படிங்கிற பொண்ணு திருமணம் பண்ணியிருக்காரு. ஆனா அவங்க உடம்பு சம்பந்தமான பிரச்சனைகள் அப்படிங்கிறது இயற்கையானது. அதை மறைச்சு தனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்துட்டாங்கன்னு சொல்லிட்டு அவங்கள கொலை பண்ணியிருக்காரு. பார்க்க போனா இவங்களும் கிருத்திகா ரெட்டியை ஏமாத்தி தான் கல்யாணம் பண்ணியிருக்காரு. ஏன்னா இவர் ரொம்ப நல்லவர், டாக்டரா இருக்காருன்னு சொல்லிட்டு தான் நம்பி அவங்க பொண்ணே கொடுத்தாங்க. ஆனா இப்ப இவர் கைது பண்ணி விசாரிக்கும் போது இவருக்கு ஏற்கனவே குற்ற பின்னணி இருக்கு. இவரு மேல ஏகப்பட்ட தப்பு இருக்கு. அதெல்லாம் விட்டுட்டு தன்னுடைய மனைவியை, அப்பாவி மனைவியை கொடூரமா கொலை பண்ணியிருக்காரு. இதுல கிருத்திகா ரெட்டியை பத்தி சொல்லணும்னா அவங்க தன்னுடைய கணவரை ரொம்பவே நேசிச்சிருந்தாங்க. காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னுடைய கணவரை உயிருக்கு உயிரை நம்பி இருக்காங்க. அவங்களுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு மகேந்திரா ரெட்டி. மேலும் கிருத்திகா ரெட்டி எல்லாத்துக்கும் உதவி செய்யணும் அப்படிங்கிற மனப்பான்மை கொண்ட ஒரு பெண் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது.
அவங்களும் தோல் நோய் டாக்டரா இருக்காங்க. அவங்க சிஸ்டரும் ஒரு டாக்டரா தான் இருக்காங்க. மேலும் கிருத்திகா ரெட்டி தனியா ஒரு ஹாஸ்பிட்டல் கட்டி ஏழை மக்களுக்கு உதவணும் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுல இருந்தாங்க. அதுக்குள்ளதான் கிருத்திகா ரெட்டி அவங்க கணவனாலேயே கொடூரமான முறையில மயக்க மருந்து கொடுத்து கொலை செய்யப்பட்டிருக்காங்க. இப்ப இந்த கேஸ் தான் கர்நாடகா ஃபுல்லா பயங்கர பரபரப்பா போயிட்டு இருக்கு. இறந்து போன கிருத்திகா ரெட்டியோட அப்பா முனிரெட்டி பிரஸ் மீட்ல சில விஷயங்களை சொல்லியிருக்காரு. என் பொண்ணு அவருடைய கணவரை ரொம்பவே நம்புனா, உயிருக்கு உயிரா காதலிச்சு கல்யாணம் பண்ணா. டாக்டர் படிச்சிருக்கவங்க உயிரை காப்பாற்றணும். ஆனா அவர் அந்த டாக்டர் படிப்பை வச்சே ஒரு உயிரை எடுத்திருக்காரு. உயிரை காப்பாத்துறதுக்காக படிச்சுட்டு ஒரு உயிரை எடுத்திருக்காரு மகேந்திரா. என் பொண்ணுக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு. கண்டிப்பா என்னுடைய பொண்ணுக்கு நீதி கிடைக்கணும். என்னுடைய பொண்ணுக்கான நீதி மட்டும் கிடையாது, ஒட்டுமொத்த பெண்களுக்கான நீதி அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. மேலும் BNS act கீழே அவருக்கு வழக்கு பதிவு பண்ணி மகேந்திரா ரெட்டியை கைது பண்ணி விசாரிச்சுட்டு இருக்காங்க. மாரத்தஹள்ளி போலீஸ் அதிகாரிகள் இப்ப மகேந்திரா ரெட்டியை தீவிரமா விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. கொலை நடந்து 6 மாசம் கழிச்சு இப்ப அவரை கைது பண்ணி தீவிரமான விசாரணை போயிட்டு இருக்கு. மேலும் வேற ஏதாவது காரணம் இருக்குமா, அதுக்காக கூட இந்த கொலை நடந்திருக்குமான்னு சொல்லிட்டு அந்த கோணத்திலையும் விசாரணை பண்ணிட்டு இருக்காங்க. முனிரெட்டி என்ன சொல்றாருன்னா, கண்டிப்பா அவருக்கு கடுமையான தண்டனைகள் கொடுக்கணும்னு சொல்லிட்டு கேட்டிருக்காரு. BNS act கீழ் கைது பண்ணியிருக்கிறதுனால அவருக்கு மரண தண்டனை அப்படி இல்லைன்னா ஆயுள் தண்டனை கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. மகேந்திரா ரெட்டி பண்ணது உண்மையிலேயே ஒரு நம்பிக்கை துரோகம். அவரை நம்பி உயிருக்கு உயிராக காதலிச்சு கல்யாணம் பண்ண தன்னுடைய மனைவிக்கு நம்பிக்கை துரோகம் பண்ணியிருக்காரு. மேலும் அதிக அளவிலான மயக்க மருந்து கொடுத்து தன்னுடைய மனைவியை கொடூரமா கொலை பண்ணியிருக்காரு. கொலை பண்ணிட்டு வேற ஒரு பெண்ணை திருமணம் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல கூட இருந்திருக்காரு. இந்த மகேந்திரா ரெட்டியோட கேஸை பத்தியும் மகேந்திரா ரெட்டியை பத்தியும் நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காம comment ல சொல்லுங்க. இதே மாதிரி இன்னொரு கிரைம் கேஸோட உங்களை வந்து சந்திக்கிறேன். மறக்காம வீடியோவை லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்க. Thank you.